Koppiyam உண்மையும் பின்னணியும்.
வணக்கம். நாம் வேலை செய்யக்கூடிய இடத்துல மற்றவங்களுடைய நட்பு பாராட்ட வேண்டிய எல்லையை நாம் மீறிட்டோம் அப்படின்னா என்ன நடக்கும் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய ஒரு சம்பவத்தை பற்றியும், இன்றைக்கு குழந்தைகள் விரும்பி உண்ணக்கூடிய கண்ணை கவரக்கூடிய உணவுகளை உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடிய ரசாயனங்கள் கலந்திருக்கிறதாக எழுந்திருக்கக்கூடிய பகீர் தகவலை பற்றியும் தான் இன்றைய கோப்பியம் நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம்.
வட்டி கடையாக மாறிய அரசு பள்ளிக்கூடம். காணாமல் போன ஆசிரியை கொன்று எரித்த கொடூரம்.
கடந்த நவம்பர் மாதம் பெரம்பலூரை சேர்ந்த இரண்டு ஆசிரியர்கள் காணாம போயிட்டாங்க. இந்த சம்பவத்தில் காணாமல் போன ரெண்டு பேரையும் போலீசார் கடந்த மூன்று மாதங்களாக தேடி வந்தும் கூட யாருக்குமே தெரியல அவங்க என்ன போனாங்க என்ன ஆனாங்க அப்படிங்கிறது தெரியல. இந்த நிலைமையில கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னாடி காஞ்சிபுரத்தில் ஒரு ஆசிரியர் சிக்கின நிலைமையில அவர்கிட்ட நடத்தப்பட்ட விசாரணையில் சக ஆசிரியையை கொன்று எரிச்சிட்டேனே சொல்லிட்டார். அந்த சம்பவத்தில் இருக்கக்கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்ப பார்க்கலாம்.
கோவை மாவட்டத்தில் எப்பொழுதுமே பரபரப்புக்கு பஞ்சம் இருக்காது என்பதைப் போல கடந்த நவம்பர் மாதம் கோவை உக்கடம் ராமர் கோவில் காய்கறி மார்க்கெட் அருகில் கார் ஒன்று மூன்று நாட்களுக்கு மேலாக சந்தேகத்திற்கிடமான வகையில் அங்கேயே நின்று கொண்டிருந்துள்ளது. இதனால் சந்தேகமடைந்த பொதுமக்கள் உக்கடம் போலீசாருக்கு மர்ம கார் குறித்து தகவல் அளித்துள்ளனர். இதனையடுத்து தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற போலீசார் அந்த கார் யாருடையது என்பது குறித்து விசாரித்த போது அந்த கார் பெரம்பலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த பாலமுருகன் என்பவருக்கு சொந்தமானது என்பது தெரிய வந்தது. இதனையடுத்து உக்கடம் போலீசார் பெரம்பலூர் போலீசாரிடம் இது குறித்து விசாரித்தனர். அப்போது கடந்த நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் we Kalathur அரசு பள்ளியில் கணித ஆசிரியராக பணியாற்றி வந்த தீபாவும் கணித ஆசிரியராக பணியாற்றி வந்த வெங்கடேஷ் என்பவரும் காணவில்லை என்று we Kalathur காவல் நிலையத்தில் ஆசிரியர் தீபாவின் கணவரும் பெரம்பலூர் காவல் நிலையத்தில் ஆசிரியர் வெங்கடேசனின் மனைவி காயத்ரியும் புகார் அளித்திருந்ததும், இந்த இரண்டு புகார்களின் அடிப்படையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து ஆசிரியர்களான தீபாவையும் வெங்கடேசனையும் ஐந்து தனிப்படைகள் அமைத்து தேடி வருவதும் தெரிய வந்தது. இதனையடுத்து உக்கடம் போலீசாரின் தகவலின் பேரில் மங்களமேடு காவல் நிலைய ஆய்வாளர் பாலாஜி தலைமையிலான தனிப்படை போலீசார் கோவைக்கு விரைந்து சென்று போலீசார் உதவியுடன் காரை திறந்து பார்த்துள்ளனர்.
அப்போது காரில் இரத்தக்கரை படிந்த நிலையில் சுத்தியல், உடைகள், கத்தி, தீபாவின் தாலி, கொலுசு, ஏடிஎம் கார்டு மற்றும் வெங்கடேசனின் இரண்டு செல்போன்கள் இருந்ததை கண்டறிந்தனர். எனவே தீபா ஒருவேளை கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்ற கோணத்தில் விசாரணையை தீவிரப்படுத்திய போலீசார் வெங்கடேசனின் உறவினர்களான ராஜபிரபு, ஆனந்த் ஆகியோரையும் கோயம்புத்தூர் மதுக்கரை காந்திநகர் பகுதியைச் சேர்ந்த மோகன் என்பவரையும் பிடித்து விசாரணை மேற்கொண்டனர்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நவம்பர் பதினஞ்சாம் தேதி வீ களத்தூரில் வந்து ஒரு ரெண்டு டீச்சர்ஸ் காணாமல் போகிறாங்க. ஒரு male teacher and female teacher. So அவங்க எங்கே போனாங்கன்றது எந்த தகவலும் இல்லாமல் இருந்தது. கடந்த மூணு மாத காலமாக நாங்கள் வழக்கு பதிவு செய்து அவங்கள தேடி வந்துட்டு இருந்தோம். அதில் வந்து எங்களுக்கு கிடைத்த தகவல் என்ன அப்படின்னா, அந்த வெங்கடேஷ் என்ற அந்த ஆண் டீச்சரும் தீபா என்கின்ற பெண் டீச்சரும் பழக்கத்தில் இருந்திருக்காங்க. அது தொடர்பாக இவங்க ரெண்டு பேருக்கும் கொடுக்கல் வாங்கல் ஆன்லைன் ட்ரேடிங் இருந்திருக்கு. ஸோ இது சம்மந்தமாக சரி இவங்க ரெண்டு பேருக்கும் பிரச்சனைகள் ஏற்பட்டு அந்த வெங்கடேசன் என்ற வாத்தியார் தீபா என்ற அந்த இன்னொரு சக ஆசிரியையை கொலை செய்திருக்க வாய்ப்பு இருக்கிறது என்று நாங்கள் கருதினோம். அதுக்கு சம்மந்தமாக கோயம்புத்தூரில் கிடைச்ச கார், அங்கே கிடைச்ச பிளட் ஸ்டெயின்ஸு, அங்கே கிடைச்ச தீபாவோட பொருட்கள், அதன் மூலமாக நாங்கள் முடிவு செஞ்சோம்.
பெரம்பலூர்ல வி களத்தூர் அரசு பள்ளியில் பணியாற்றி வந்த அறிவியல் ஆசிரியை தீபாவும் கணித ஆசிரியர் வெங்கடேசன் இந்த ரெண்டு பேருமே காணல அப்படின்னு சொல்லிட்டு பெரம்பலூர் காவல் நிலையத்தில் ஒரு புகார் ஒன்று பதிவாகியிருந்தார். அதே நேரத்தில் காணாமல் போனவங்க பயன்படுத்தின கார் கோவை உக்கடம் பகுதியில் நின்றுகிட்டு இருந்தது தான் இந்த சம்பவத்தில் முதல் துருப்புச்சீட்டு. இதனை அடுத்து அந்த காரில் இருந்த இரத்தக்கரை படிந்த சுத்தியல், போர்வை, இரண்டு செல்போன் போன்றவை இந்த வழக்கை எப்படி திசை திருப்பிச்சு, காணாம போனவங்களுடைய நிலைமை என்ன அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம்.
பெரம்பலூர் அருகே உள்ள குறும்பலூரைச் சேர்ந்த வெங்கடேசனும் வேப்பந்தட்டை கிராமத்தைச் சேர்ந்த பாலமுருகனின் மனைவி தீபாவும் வி களத்தூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் கடந்த சில வருடங்களாக ஆசிரியர்களாக பணியாற்றி வந்துள்ளனர். இதனால் இவர்களுக்குள் லட்சக்கணக்கில் பணம் கொடுக்கல் வாங்கல் இருந்து வந்துள்ளது. அந்த வகையில் வெங்கடேசன் தீபா உட்பட பலரிடமும் நம்பிக்கையாக பேசி பல லட்சம் ரூபாய் பணத்தை வாங்கி திருச்சியில் உள்ள தனியார் நிதி நிறுவனத்தில் முதலீடு செய்ததாக தெரிகிறது. அதிலும் குறிப்பாக தீபாவிடம் மட்டுமே சுமார் பத்தொன்பது லட்சங்களை வாங்கியுள்ளதாக கூறப்படும் நிலையில் கொடுத்த பணத்தை வெங்கடேசன் திருப்பி தருவதில் தாமதப்படுத்தி வந்ததால் கடந்த சில மாதங்களாகவே தீபா அந்த பணத்தை திருப்பி கேட்டு வந்துள்ளார். மேலும் தீபா சிறிது மாற்றுத்திறனாளி என்பதால் எப்பொழுதும் பள்ளிக்கு காரில் சென்று வருவது வழக்கமாக இருந்துள்ளது. இந்த நிலையில்தான் கடந்த நவம்பர் பதினைந்தாம் தேதி பள்ளிக்கு சென்ற தீபாவும் அவருடன் பணிபுரிந்த வெங்கடேசனும் காணாமல் போன நிலையில் சுமார் பதினைந்து நாட்கள் கழித்து நவம்பர் முப்பதாம் தேதி கோவை உக்கடம் பகுதியில் தீபா பயன்படுத்தி வந்த ரொனால்ட் குவிட் கார் உள்ளே இரத்தக்கரை படிந்த நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டது. இதனால் தீபாவிற்கு என்ன நடந்தது என்று மர்மமாக இருந்த நிலையில் தனிப்படை போலீசாரும் ஆசிரியர் வெங்கடேசனை வலைவீசி தேடி வந்தனர். இந்த சூழ்நிலையில்தான் கடந்த நவம்பர் பத்தொன்பது, இருபது ஆகிய தேதிகளில் வெங்கடேசன் தேனி மாவட்டம் வீரபாண்டி கிராமத்தில் உள்ள கௌமாரியம்மன் கோவில் அருகே தனியாக இருப்பதை அறிந்து அவருடைய உறவினர்களான பிரபு, ராஜா மற்றும் அவருடைய மனைவி ஆகியோர் சந்தித்து பேசியுள்ளனர். அப்போது வெங்கடேசனின் சட்டையில் இரத்தக்கரை இருப்பதை பார்த்து அதிர்ச்சியடைந்த மனைவி காயத்ரி வெங்கடேசனுக்கு வேறு சட்டையை அணிவித்து அங்கிருந்து அனுப்பி வைத்ததாக போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. இதனையடுத்து வெங்கடேசனை திட்டமிட்டே தப்பிக்க வைத்ததாக கூறி வெங்கடேசனின் மனைவி காயத்ரி, உறவினர்களான பிரபு, ராஜா ஆகியோரை கைது செய்த வி களத்தூர் போலீசார் மூன்று பேரையும் பெரம்பலூர் குற்றவியல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இதனையடுத்து வெங்கடேசன் கிடைத்தால் மட்டுமே தீபா உயிருடன் இருக்கிறாரா இல்லையா என்ற மர்மம் விலகும் என்பதால் தென் மாவட்டங்கள் மட்டுமின்றி பக்கத்து மாநிலங்களிலும் வெங்கடேசனை தனிப்படை போலீசார் வலைவீசி தேடி வந்தனர். இந்த நிலையில் வெங்கடேசனின் செல்போன் எண்ணை வைத்து போலீசார் கண்காணித்து வந்ததில் சுமார் இரண்டு மாதங்களுக்கு பிறகு திருச்செந்தூர் பகுதியில் வெங்கடேசன் சுற்றி வருவதை அறிந்த போலீசார் அங்கு சென்று விசாரித்த போது சென்னைக்கு சென்று விட்டதாக கூறியுள்ளனர். இதனையடுத்து கடந்த எட்டாம் தேதி உதவி ஆய்வாளர் மனோஜ்குமார் தலைமையிலான தனிப்படையினர் chennai மெரினா கடற்கரையில் வைத்து வெங்கடேசனை கைது செய்து நடத்திய விசாரணையில் தான் ஆன்லைன் ட்ரேடிங் செய்ததில் பல லட்சம் ரூபாய் இழந்ததால் ஆசிரியை தீபாவின் கணவரிடம் லட்சக்கணக்கில் கடன் வாங்கியிருந்ததாகவும் அந்த பணத்தை கேட்டு தீபா தொந்தரவு செய்ததாகவும் ஜாதி ரீதியில் தன்னை திட்டியதால் பதினைந்தாம் தேதி மாலை பள்ளி முடிந்து வந்த ஆசிரியை தீபாவிடம் பணம் கொடுப்பதாக கூறி முருகன்குடி கிராமத்துள்ள வனப்பகுதிக்கு அழைத்துச் சென்று சுத்தியலால் அடித்து கொலை செய்து பிரேதத்தை காரில் எடுத்துச் சென்று திருச்சியை தாண்டி ஓரிடத்தில் வைத்து எரித்துவிட்டு காரை கோயம்புத்தூர் உக்கடத்தில் ஓரிடத்தில் நிறுத்திவிட்டு தலைமறைவாகிவிட்டதாக விசாரணையில் கூறியுள்ளார்.
மாணவர்களுக்கு ஒழுக்கம், கல்வி, அறத்தை கற்றுத்தர வேண்டிய ஆசிரியர்கள் இதுபோன்று ஆன்லைன் வர்த்தகத்தில் ஈடுபடுவதும் தேவையற்ற நட்பில் நம்ம நம்பிக்கையில் ஈடுபடுவதும் மாணவர்களிடையே ஒரு தவறான முன்னுதாரணத்தை ஏற்படுத்தும் என்பதால் இதுபோன்ற தேவையற்ற நட்பையும் ஆன்லைன் வர்த்தகத்தையும் பெரம்பலூர் மாவட்டத்தில் காவல்துறை கண்காணிப்பாளர்கள் தனி விழிப்புடன் கண்காணித்து இதுபோன்ற குற்றச் செயல்களை தடுத்திட வேண்டும் என்று பொதுமக்களின் சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த குற்றச்செயலில் ஈடுபட்ட ஆசிரியர் வெங்கடேசன் ஒரு தொழில்முறை குற்றவாளியை விட மிக திறமையாக இந்த கொடூர கொலையை அரங்கேற்றியுள்ளார். சட்டத்தில் லாஸ்ட் சீன் தியரி என்ற விதி உண்டு. அதுபோன்று எந்த குற்றச்செயலில் ஈடுபட்டாலும் குற்றச்செயலில் ஈடுபட்டவர்கள் ஒரு சிறு தடயத்தையாவது காவல்துறையினருக்கு விட்டுவிட்டு சென்றிருப்பார்கள் என்கின்ற அடிப்படையில் இந்த இறந்து போன ஆசிரியையை கடைசியாக ஆசிரியர் வெங்கடேசுடன் மட்டும்தான் காரில் ஒன்றாக பயணித்திருக்கிறார் என்பதால் இந்த லாஸ்ட் சீன் தியரியின்படி அவருக்கு அதிகபட்ச தண்டனையாக நீதிமன்றம் மரண தண்டனை வழங்க வேண்டும். அதே போன்று இறந்து போன ஆசிரியையினுடைய எலும்புக்கூடுகள் மரபணு சோதனைக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. அதை விரைவாக அறிவியல் ஆய்வுக்கு உட்படுத்தி அதை மிக விரைவாக புலன் விசாரணை செய்து இந்த குற்றச்செயலில் ஈடுபட்ட ஆசிரியருக்கு கடுமையான தண்டனை வழங்குவதன் மூலம்தான் பொதுமக்களிடையே காவல்துறையினர் மீது மிகுந்த நம்பிக்கை ஏற்படும்.
இதனையடுத்து போலீசார் ஆசிரியர் வெங்கடேசனை அவர் குறிப்பிட்ட இடங்களுக்கு அழைத்துச் சென்று எப்படி கொலை நடந்தது என்பது பற்றி விசாரணை நடத்தினார். பின்னர் வெங்கடேசன் மீது கொலை வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி வரும் இருபத்தி மூன்றாம் தேதி வரை நீதிமன்ற காவலில் திருச்சி மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். இதனால் கடந்த மூன்று மாதங்களாக பெரும் மர்மத்தையும் பரபரப்பையும் ஏற்படுத்தி வந்த வழக்கு முடிவுக்கு வந்துள்ளது.
ஆன்லைன் ட்ரேடிங் பண்ணுறவங்க வந்து ஏற்கனவே நாங்கள் பலமுறை நாங்கள் அவேர்னஸ்லாம் கொடுத்துட்ருக்கோம். அது ஒரு ஒரு மோசமான ஒரு குழியில் தள்ளக்கூடிய ஒரு விஷயம். அது அது வந்து புனிதமான தொழில் செய்யக்கூடிய ஆசிரியர் தொழில் செய்யக்கூடிய இந்த ரெண்டு நபர்கள் மட்டுமே பார்த்தீங்கன்னா இவங்க இந்த வேலையில் இறங்கியிருக்க வேண்டாம் என்பது எங்கள் போலீஸாரின் கருத்து. ஸோ இதை வந்து நம்ம எல்லாருக்குமான ஒரு பொதுவான ஒரு எச்சரிக்கையாக நாங்கள் சொல்லிக்கிறோம்.
அதுல மோ- மோசடியில் இழந்த பணத்தெல்லாம் மீட்டு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் கண்டிப்பாக நாங்கள் மீட்டு கொடுப்போம். இது வரைக்கும் எந்த கம்ப்ளைண்ட்டும் இது வரைக்கும் எங்கள்கிட்ட வரல.
பள்ளிகளில் பயிலக்கூடிய மாணவர்களுக்கு முன்னுதாரணமாக திகழ வேண்டிய ஆசிரியர் பெருமக்களே இதுபோன்ற தவறான வழிமுறைகளாலையும் செயல்களாலையும் ஆசிரியர் பணிக்கு குந்தகத்தை ஏற்படுத்துறதோட மாணவர்களுக்கும் ஆசிரியர்கள் மீது இருக்கக்கூடிய நன்மதிப்பையும் மரியாதையும் சிதைச்சிட்றாங்க. அதனால மாவட்ட கல்வித்துறையும் பள்ளிகளில் ஆசிரியர்கள் வேறு விதமான வியாபாரங்கள், பண பரிவர்த்தனைகளை ஈடுபடுறாங்களா அப்படிங்கிறத தடுத்து இந்த மாதிரியான விபரீதங்கள் நடக்காத மாதிரி நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறதான் பலருடைய கருத்தா இருக்கு.
Koppiyam உண்மையும் பின்னணியும்.